நம்ம இப்போது ஈஸியான கோலா உருண்டை கிரேவி பண்ண போகிறோம். சொரக்காவில் சொரக்காவை சீவிட்டு நல்லா தண்ணி புழிஞ்சி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன பச்சை மிளகா, குழந்தைங்க இருந்தால் வேண்டாம், ஒரு சிறிது கொத்தமல்லி. இந்த சொரக்காய் தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெட் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சனா மசாலா தூள், அரை ஸ்பூன் சீரகம், சிறிதளவு மஞ்சப்பொடி, தாளிக்க எண்ணெய், தேவையான கடலை மாவு இந்த சொரக்காயில் போட உப்பு. கிரேவி செய்வதற்கு ஒரு நாலு பொடியாக நறுக்கின வெங்காயங்க, ஏன்னா அரைச்சி போட்டால் அந்த ஸ்மெல் போயே போகாது. ஒரு மூணு தக்காளி, இதை நான் ஒரு அஞ்சு முந்திரி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, தாளிக்க ரெண்டு இலை, ஒரு சிறிய பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்புங்க. இது கஸ்தூரி மேத்திங்க. இது கிரேவிக்கு தேவையான பொருள். நாம் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, பற்ற வச்சுக்கலாங்க.
கிரேவி செய்வதற்கு ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இருந்தால் தான் அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டுங்க. ரெண்டு இலை, சின்ன இலை, ரெண்டு பட்டை, ஒரு குட்டி அன்னாச்சிப்பூ, குட்டி லவங்கம் மூணு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்புங்க. பொரிட்டோம். நம்ம வெங்காயம் சீவி கூட அரைச்சி கூட போடலாங்க. அது அவ்வளோ பச்சை நான் வாடை அடிக்கும். அதனால் இது நல்லா பொடியாக, உங்களால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கலாங்க. கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. சிறிது உப்பு போட்டுக்கலாங்க. இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இது எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டுங்க. கொஞ்சம் செவந்த மாதிரி இருந்தால் ருசியாக இருக்குங்க. கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூனு இஞ்சி பூண்டுங்க விழுது அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம கலந்துக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போனதும் நம்ம அந்த விழுதை ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க. வாசனை போயிடுச்சுங்க. இப்போது இது ஒரு பெரிய தக்காளி ரெண்டுங்க. இதில் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஊற்றிக்கலாம். இது கிரேவிங்க செம்மையாக இருக்கும். சப்பாத்தி சுட போகிறேன், அதுக்காக தான் செய்கிறேன். சப்பாத்தி, பூரி, நான் செய்கிற கிரேவி எல்லாத்துக்குமே தாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா போடுங்க. ம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் சனா மசாலா, ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கார மசாலா, கார மிளகா, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதெல்லாமே ஒன்றா கொட்டிக்கிறேங்க. தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கிறேங்க. வேணுன்னா கொஞ்சம் சோம்பு தூளை கூட போட்டுக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சா, எனக்கு பிடிக்காது, அதனால தான் நான் போடல. இது வந்து இந்த சொரக்காவோட தண்ணிங்க. எதுக்கு வேஸ்ட்டாக கீழே ஊற்றணும். இந்த கிரேவி நல்லா கொதிக்கிட்டேங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. சிறு சிம்மிலே வச்சு கொதிக்கிட்டோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கோலா உருண்டை செய்வதற்கு ஒரு கப்பு சொரக்காங்க. இது எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கோங்க. ஒரு சின்ன பச்சை மிளகா, கொஞ்சம் பொடியாக சீவின வெங்காயங்க, கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, கொஞ்சமாக உப்புங்க. ஏன்னா குழம்புல உப்பு போட்டிருக்கோம், கிரேவிலையும். இப்போ தேவையான கடல மாவுங்க. இது வந்து அளவு கிடையாதுங்க, அந்த எவ்வளோ கட்டி ஆகுதோ அதில் கடல மாவு போடணும். ஏன்னா சொரக்காயில் என்ன பிசைஞ்சால் கூட நீர் இருக்கும். பிசைஞ்சிட்டு நான் காட்டுறேங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் ரெட் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், எங்களுக்கு வேண்டாம். ம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. சின்ன சின்னதாக போடலாம். ரொம்ப பெருசாக போட்டோம்னா உள்ளே வேகாது. இதே சிறு தீ தாங்க வச்சு போடணும். போடும்போது எண்ணெய் காயணும், அப்புறமா சிம்மில் வச்சுடுங்க. நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்களேன். இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. இதில் சோம்பு தூள்லாம் கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் போடல, நான் கொஞ்சம் வெங்காயம் நிறையவே போட்டிருக்கோங்க, நல்லாயிருக்கும் வெங்காயம் தான். நான் பொருள் மட்டும் சொல்கிறேங்க, உங்கள் தேவைக்கேற்றது நீங்கள் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அவ்வளோதாங்க. நான் எண்ணெய் காய வச்சுக்கிறேன், பார்க்கலாங்க. வாவ், அவ்வளோதாங்க. இது நம்ம இந்த தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஏன்னா அந்த கோலா உருண்டை இழுக்கும் தண்ணி. நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றலாங்க உங்களுக்கு விருப்பமானா. உருண்டை போடுற சுடுறதுக்குள்ளே நம்ம மூடி வச்சிடலாம். சிம்மிலே இருக்கட்டுங்க, ஏன்னா சிறு கொதிக்கிட்டோம். எண்ணெய் சூடாக இருக்குதுங்க, ஆனால் சிம்மில் வச்சுட்டு தான் நான் போடுறேன். இனிமேல் சிம்மிலே இருக்கட்டுங்க, ஏன்னா மேலே தீஞ்சிடும், உள்ளே வேகாது.
உடனே கலராதீங்க, ஒரு செகண்ட் இருக்கட்டும். ஏன்னா இது குழம்புலேயே வேகுங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. இதில் வேகலைன்னா இந்த கிரேவிலேயே வேகும். இதில் அரிசி மாவுலாம் போடாதீங்க, கடலை மாவு தான் போடணும். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக சேர்க்கட்டுங்க. இப்போ கொஞ்சம் ஸ்பீடு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம், இறக்கலாங்க. ம் அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த உருண்டையை போட்டுடலாம். இந்த உருண்டையை இதில் போட்டாச்சுங்க. இப்போது வெண்ணெய் இருந்தால் போடலாம், இல்லைன்னா பரவாயில்ல. என்னிடம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. கொத்தமல்லி நானே லாஸ்ட்டு போட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சங்க. என்ன சொல், இதில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் வெண்ணெய்ங்க. அவ்வளோதான் ஆயிடுச்சு. சமைச்சு பார்த்துட்டு அப்புறமா பதில் சொல்லணும்.